பேசக்கூடிய வசனங்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த 114 சூறாக்களில் சில சூறாக்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சூறாக்களுக்கான சிறப்புகளை கூறியிருக்கிறார்கள். அதே போன்றுதான் அல் குர்ஆனிலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய சூரா surathul bakara. இந்த சூரத்துல் பக்கராவிற்கு பல சிறப்புகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எந்த வீட்டிலே இந்த surathul bakara ஓதப்படுகின்றதோ அந்த வீட்டை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா பரக்கத் நிறைந்த வீடாக அல்லாஹ் மாற்றுகின்றான். அதே போன்று எந்த வீட்டிலே surathul bakara ஓதப்படுகின்றதோ ஷைத்தானினுடைய ஊசலாட்டல்களை விட்டும் அல்லாஹ் அந்த வீட்டையும் அதில் உள்ளவர்களையும் அல்லாஹ்